அம்மானா ஜெயலலிதா அம்மாலாம் கிடையாது. அம்மா அப்படிங்கிற ஒரு வார்த்தை எமோஷன், அம்மாங்கிற ஒரு வார்த்தை ஃபீலிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இத்தனை வருட காலமா கட்டி காப்பாத்திட்டு இருந்த அம்மா அப்படின்னாவே ஜெயலலிதா அம்மையார் அப்படின்னு சொல்லி அதிமுகவினுடைய ஒரு ஹிஸ்டரி எடுத்து பார்க்கும்போது அவங்களுடைய பேர் அப்படிதான் வருது. கரெக்டா? புரட்சி தலைவி அம்மா அப்படின்னு சொல்றாங்க, ஜெயலலிதா அம்மா அப்படிங்கிறாங்க, அம்மா உணவகம் அப்படின்னு சொல்றாங்க. பல பிராண்ட்ஸ் அம்மா அப்படிங்கிற ஒரு பேரால கிரியேட் பண்ணப்பட்ட விஷயம் எல்லாரும் அறிவோம். கரெக்டா? ஆனா தனக்குன்னு ஒரு விஷயம் வரும்போது இது எப்படி வேணா மாத்துவாங்களா அதிமுகவினர் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு தான் சி வி சண்முகம் அவர்கள் இந்த டோட்டல் புரோட்டோகால்ஸே வேற மாதிரி மாத்தி, நாங்கெல்லாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது, அம்மாங்கிற ஒரு பேர் வந்துட்டு ஒரு எமோஷனான ஒரு பேரு, அம்மாங்கிறது வந்து ஜெயலலிதா அம்மையாவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த போட்டிருக்காரு. ஸோ சி வி சண்முகத்தை பொளந்து கட்டியிருக்காங்க நீதிபதிகள். நிறைய சரமாரி கேள்விகள் அப்படின்னு வெளுத்து வாங்கியிருக்காங்க. திமுக மேல என்னதான் கோபம் இருந்தாலும் அவங்க இந்த அளவுக்கு இறங்கி பண்றதெல்லாம் கொஞ்சம் டூ மச் பா அப்படின்னு சொல்லும் அளவுக்கு டோட்டலா மாறி இருக்கு. அண்ட் அதிமுகவுக்கு இந்த ஒரு இடி பெரிய இடி, இந்த ஒரு அடி பெரிய அடி அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலும் அவங்க ஈஸியா தொடச்சு விட்டுக்கிட்டு இதெல்லாம் எங்களுக்கு ஒரு கஷ்டமா, நாங்கெல்லாம் வந்து என்ன சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சு வந்தோமோ அதை நாங்க புரிய வச்சுட்டோம், அது போதும்பா அப்படின்னு சொல்லி போறாங்க. புரிஞ்சிருக்குமா புரியலையான்னு தெரியல. அண்ட் டீட்டெயிலா டெப்தா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன் என்ன நடந்திருக்கு அப்படிங்கறது ஃபுல்லா பேசுவோம். உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற இந்த ஒரு பெயரை எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம், எல்லாருமே கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். தமிழகத்துல அவ்வளவு ட்ரெண்டிங்கா எக்கச்சக்க முகாம்கள், முக்கியமான இடங்கள் அப்படின்னு சொல்லி எல்லா இடங்கள்லயுமே அது வந்துட்டு இருக்கு. ஸோ இது சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு பட்டா பிரச்சனையா இல்ல ஆதார் கார்டு பிரச்சனையா இல்ல உங்களுக்கு என்ன விதமான அரசு வேலைகள்ல எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, உங்களோட டாக்குமெண்டேஷன்ஸ்ல உடனுக்குடன் முகாம்களா வச்சு உங்களுக்கு ஒரு பிரச்சனை இது இருக்கு அப்படின்னா சீர்பணிக்கும் வகையில ஒரு சூப்பரான ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு வீட்டு டோர் முன்னாடியும் அந்த ஸ்லிப்ஸை நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, தண்ணியில பிரச்சனையா இல்ல அந்த கண்டமா இந்த கண்டமான்னு கேட்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி உங்களுடைய பிரச்சனைகள் என்ன, உங்களுக்கான தீர்வு இங்கே அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை இம்ப்ளிமெண்டேஷன் பண்றாங்க. ஸோ இந்த திட்டம் வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. பட் நான்கு வருட காலங்கள்ல உங்களுடைய ஆட்சியில இதே மாதிரி இந்த திட்டங்கள் எப்பவுமே செயல்பட்டு இருந்ததுன்னா இப்போ நீங்க இந்த அளவுக்கு முனைஞ்சு வந்து ஆஹ் ஐயோ இது எல்லாருமே வாங்க வாங்க வாங்கன்னு நீங்க கூப்பிட்டு கொடுக்கணும்னு அவசியமே இல்லையே. நாலு வருஷமா அவங்க பண்ணி பண்ணி ட்ரை பண்ணி முடியலன்ற பட்சத்துல கடைசி கட்டத்துல உங்ககிட்ட இப்ப வராங்க, இந்த மாதிரி வந்துட்டு இருக்காங்க, இது எங்க பெருமையெல்லாம் நினைச்சுக்கிற விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லி பல கட்சிகள் தரப்புல நிறைய வாதங்களும் விவாதங்களும் வைக்கப்பட்டுட்டு இருந்தது. ஆனாலும் உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற இந்த ஒரு திட்டம் நிறைய பேருக்கு நல்ல ஒரு யூஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பத்தாயிரம் முகாம்கள் அளவுக்கு அண்ட் மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு இடங்கள்ல கிராமப்புறங்கள் அப்படின்னு சொல்லி முக்கிய இடங்கள் எல்லாத்துலயுமே இந்த முகாம்கள் திறக்கப்பட்டிருக்கு. ரொம்ப ரொம்ப அதிகமான அளவுல நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சோ இந்த ஒரு திட்டம் என்ன ஆகுது இப்ப அப்படி மைன்யூட்டா யோசிச்சு பாருங்க.
ஒரு கிராமம், நகரம் அப்படின்னு சொல்லி டோட்டலா பல பேருக்கு என்ன ஆகுதுன்னா, உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற இந்த திட்டத்துல இந்த பிரச்சனை இருக்குப்பா, நம்ம சார்ட் அவுட் பண்ணிக்கலாம்ப்பா அப்படிங்கிற ஒரு தைரியம் வந்துச்சு பாத்தீங்களா? இதை நம்ம ஒட்டைக்கணும் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் பிரதான எதிர்கட்சி என்ன பண்ணுது, ஒரு சூப்பரான ஒரு பிளான் பண்றாங்க. அவங்க பண்ண பிளான் என்ன, அதனுடைய விளைவு என்னங்கிறது தான் இன்னைக்கான செம்ம டாபிக்ங்க. மிஸ் பண்ணாம ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. Rajya Sabha M P C V Shanmugam சட்ட மந்திரியா இருக்காரு. அவருக்கு தெரியாத சட்டம் ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அனைத்து சட்டமும் அறிந்தவர் அவர் தான் அப்படிங்கிற மாதிரி அவர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு, அவர் அப்படியே பல்ட்டி அந்தர் பல்ட்டி அடிக்கும் வகையில செம்ம மாஸ் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் நான், உங்களுக்காக நான் அப்படின்னு சொல்லி பல இடத்துல வந்துட்டு ஸ்டாலினுடைய பேரை எல்லா இடங்களையும் உங்களுக்காக ஸ்டாலின் இருக்கேன், நலத்திட்டத்தின் ஸ்டாலின், ஆஹ் மருந்தகம், அப்பா அப்பா இப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல இவருடைய பேரை வச்சு அவர் வந்து நலத்திட்டங்களுக்கு பேரை வச்சு ஆஹ் திட்டங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. இது மக்களுக்கு செய்யற ஒரு பெரிய துரோகம். இது வந்து மக்களுடைய பணம், ஓகேவா? இந்த பணத்தெல்லாம் எடுத்து அவங்க இந்த மாதிரி திட்டத்துக்கெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கை ஒண்ணு தொடர்றாரு. இது என்ன ஆகுது அப்படின்னா, இதெல்லாம் செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறத கோர்ட் வந்து ஒரு பக்கம் அப்படியே அலசி ஆராய்ஞ்சிட்டு இருக்கும் போது, இல்ல இல்ல இது மேல்முறையீடு பண்ணி ஆகணும், இது நீங்க விசாரிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அதிமுகவை சார்ந்தவர்கள்லாம் என்ன பண்றாங்க, சம மாசம் அப்படியே நான் பிடிச்ச முயலுக்கு நாலு காலம் மூணு காலம் அந்த மாதிரி அட்டமெண்டா நிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. மூணு கால் நாலு கால் பிரச்சனை ஏன் அப்படின்னா, மூணா நாளான்னு புடிச்சவங்களுக்கே தெரியல, அந்த அளவுக்கு ஒரு கன்ஃபியூஷன், ஐயோயோ ஐயோயோன்னு சொல்லி கடைசி நேரத்துல அடிச்சுக்கிறாங்க. இவங்கள நீதிபதிகள் வராங்க, வந்து அந்த அமர்வுல கேள்விகள் கேட்கறாங்க. அந்த கேள்விகள்ல உச்சகட்டமா சி வி சண்முகம் சார்பில் இருக்கிற தரப்புல இருக்கிற அனைவரையும் கேட்டு பொளக்குறாங்க நிறைய கேள்விகள். உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு பிரச்சனை, தனிப்பட்ட ஒரு வஞ்சன்ஸ் இருக்கு அப்படின்னா, நீங்க ஒரு பொது மேடையிலயோ இல்ல அங்கங்க வந்து நீங்க கேம்பெயின்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா, அங்க உங்களுடைய பேரை வச்சு எதுக்காக மக்களுக்கு திட்டம் பண்றீங்க, அவங்களுக்கான ஒரு நலத்திட்டம் அப்படிங்கும் போது நீங்க இதுதான் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி நீங்க பேர் வச்சா பரவாயில்ல, உன் பேரை ஏன் வைக்கிற அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க அந்த மாதிரி மேடைகள்ல கேட்டுக்கணுமே தவிர எங்களுடைய டைமை வேஸ்ட் பண்ணும் வகையில நீதிமன்றத்தை நாடுறது ரொம்ப தப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சி வி சண்முகம் தரப்பினரை பயங்கரமா பொளந்து கட்டியிருக்காரு. அதெல்லாம் நீங்க எப்படி சொல்லலாம், திமுக வந்து அவங்களுடைய நிதியை எல்லாத்தையுமே அரசு நிதியை தவறா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுடைய பேரை வச்சு பிராண்ட் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அதை நீங்க கேட்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்பு ஒரு பக்கம் கேட்க, அவங்க சொல்ற, அதாவது நீதிபதிகள் சொல்ற ஒரு விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அம்மா அப்படிங்கிற ஒரு பேர் வந்து வச்சிருக்கீங்க, உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு பிராண்ட் ப்ரொமோஷன்ஸ்னு இருந்திருக்கு, இதெல்லாம் நீங்களும் கூப்பிட்டீங்க, அப்ப இதெல்லாம் கேள்வி கேட்டா என்னங்க பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி திமுக தரப்பினர் வக்கீல் அவங்களா இருப்பாங்க இல்லையா, அவங்களும் சில கேள்விகளை கேட்கிறாங்க. அப்படி அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீங்க வந்து அடிச்சு சொல்றோம், அம்மா அப்படிங்கிற ஒரு பேரு வந்து ஒரு ஒரு பேரு, அது வந்து ஒரு எமோஷன், அது வந்து ஒரு ஃபீல். பட் அதிமுகவுல ஜெயலலிதாவை வந்து நாங்க அம்மா அப்படின்னா நாங்க கூப்பிடவே கிடையாது. எங்களுடைய அவங்களுடைய பேர்ல எங்கள் நாங்க சொல்ற மாதிரி எந்த வித பிராண்ட் ப்ரொமோஷனும் கிடையாது, எந்த இடத்துலயும் எந்த நலத்திட்டங்களையும் அவங்களோட பேரே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வழக்கறிஞர் அப்பட்டமா அப்பட்டமா நின்னு பேசிட்டு இருக்காரு.
நாளைக்கெல்லாம் அவர் வெளில வரணும், நாலு பேரை பார்க்கணும், எல்லாரையும் பார்த்து பேசணும், அடுத்து அவருக்குன்னு சில என்ன சொல்றது ஆஹ் என்ன கட்சிக்காரர்கள்லாம் கிடைக்கணும், நிறைய வேலைகள் இருக்குல்ல. போய் சொல்லலாம் சார், இப்படியா அம்மா உணவகம், அம்மா நலத்திட்டங்கள் எவ்வளவோ இருக்கு, அண்ணா பேர்ல எவ்வளவோ இருக்கு, இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்றது ஏன்? சரி அதெல்லாம் கூட விடுங்க சார், மன்னிச்சிடலாம். அங்க ஜெயலலிதா அம்மையார் அப்படிங்கிறவங்களுடைய பேரை எல்லாருமே வந்து என்ன சொல்றாங்க, அம்மா அம்மா அம்மான்னு மட்டும்தான் கூப்பிட்டுட்டு இருந்தாங்களே தவிர ஜெயலலிதா அப்படிங்கிற ஒரு பேரோட லாஸ்ட் காலங்கள் எல்லாம் மென்ஷன் பண்ணி நம்ம பார்த்ததே கிடையாது. அம்மான்னு தான் நம்ம எல்லாருமே அறியிற ஒரு விஷயமாவும் இருக்கு, கரெக்டா? ஆனா அம்மா அந்த அம்மா கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவு பட பாத்தீங்கன்னா சி வி சண்முகம் தரப்பினர் அடிச்சு ஆணித்தனமா சொல்றாங்க. இது அதிமுகவில் இருக்கிற மற்ற ஆட்களுக்கே மற்ற தொண்டர்களுக்கே ஒரு மாதிரி முகம் சுளிக்கும் வண்ணமா தான் மாறுது. என்ன சார் பேசிட்டு இருக்காங்க, நம்ம அம்மான்றது ஜெயலலிதா அம்மையார் தானே சொல்லுவோம், இவங்க என்ன சம்மந்தமே இல்லாம இல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க. பொய் சொல்லலாம், ஆனா இப்படியா அப்படின்னு அவங்களும் யோசிக்கும் அளவுக்கு தான் அங்க நடந்துட்டு இருக்கு. சோ ஒரு பிரச்சனைன்னு வந்தா அங்கிருந்து எப்படி எஸ்கேப் ஆகலாம் அப்படிங்கிறது அதிமுகவினருக்கு கை வந்த கலப்பா அப்படின்னு இன்னொரு புறம் அவங்களுக்கு ஆஹ் புகழாந்திரமும் சூட்டிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். சரி ஓகே, இப்ப என்னதான் தீபிகா அவங்களுக்கு என்னதான் சொல்யூஷன் நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுகவை விமர்சனம் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி அவங்கள மட்டும் தான் டார்கெட் பண்ணி பேசணும் அப்படிங்கறத முடிவு பண்ணி அந்த கட்சியை மட்டும் விமர்சனம் பண்றதெல்லாம் செல்லவே செல்லாது. இது வந்து உங்களுடைய உங்களுடைய திட்டங்களும் நிறைய இருக்கு, ஒரு பெரிய பட்டியலே போடலாம். இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க அவங்களுடைய தரப்புல இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம குறை சொல்லும் வகையில, நம்ம அவங்களை குற்றம் சொல்லும் வகையில எல்லாம் ஒரு விஷயமும் கிடையாது. தேவையில்லாம உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணதுனால இந்த நலத்திட்டங்கள்லாம் வந்து அவங்க நிதியெல்லாம் யூஸ் பண்றாங்கன்னு சொன்னீங்களே, உங்க பணத்தை கொடுக்குற மாதிரி கூட வச்சுக்கோங்களேன் அப்படின்னு சொல்லி சி வி சண்முகம் தரப்புக்கு பத்து லட்சம் ரூபாய் அபராதம் கொடுத்திருக்காங்க. இது ஏன் இவ்வளவு அளவுக்கான ஒரு அமௌண்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி தேவையே இல்லாம ஒரு ஒரு பேசிக்கா இல்லாம நிறைய டைம் வேஸ்ட் பண்ணும் வகையில இவங்களுடைய வேலைப்பாடுகள் இருக்கு. திரும்ப யாராவது வந்துட்டு ஒரு வழக்கை தொடர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கான ஒரு பயம் இருக்கணும் அப்படிங்கிற காரணத்தினாலேயே நீதிபதிகள் பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் அபராதம் கொடுத்திருக்காங்க. அப்புறம் வாயவே திறக்காம கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நலத்திட்டங்கள் அதிமுகவுல இவங்களுடைய பெயர் பட்டியலோட வெளியிடப்பட்டிருக்கு இல்லையா? இதெல்லாம் பார்த்துட்டு இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றது, பத்து லட்ச ரூபா கொடுத்துதான் ஆகணும் போல அப்படின்னு சொல்லி ஒரு சோகத்திலேயே அவங்க வெளியே வந்த ஒரு இன்னொரு விஷயமும் பயங்கர அளவுல பேசப்பட்டுட்டு இருக்கு. இந்த கேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம், இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து அவங்களுடைய கருத்துக்களை சொல்லுவாங்கல்ல, அந்த வகையில அதிமுக எம்பி சி வி சண்முகத்தை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அரசியல் தெளிவு இப்பயாவது அவருக்கு பிறந்திருக்கும் பிறந்திருக்கும் அப்படின்னு நாங்க எல்லாரும் நினைக்கிறோம். பல திட்டங்கள் அம்மாவுடைய பேர்ல இருக்கு, அதையும் குறை சொல்றதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்களே. அம்மா வந்து இருக்கும்போது கூடயே இருந்தவங்க எல்லாருமே இப்ப அவங்க இறந்ததுக்கு அப்புறமா ஒரு துரோகம் செய்யும் கூட்டமாவே வந்து மாற ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு கூடாரத்துல இருக்கிற எல்லாருமே வந்து துரோகியாவே மாற ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் டி ஆர் பி ராஜா ஒரு ஒரு குற்றமாக குறையாவே சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். And next இப்போ இவங்க இவங்க அவங்களோட விவாதங்கள் போய்கிட்டு தான் இருக்கு. பட் அதிமுகவுக்கு சம பெரிய இடி அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அண்ட் eps அவர்கள் தென்காசியில என்ன பண்றாரு அப்படின்னா, நான் வந்து ஒரு இன்கேஸ் நான் வந்து ஜெயிச்சிட்டேன், பெரும்பான்மை காமிச்சு நான் தான் வந்து ஒரு சூப்பரா வந்து சீட்டிங் கெப்பாசிட்டி எல்லாம் வச்சு நான் வந்து ஆட்சியை அமைக்கிறேன், ஆட்சியை பிடிக்கிறேன் அப்படின்னா வர தீபாவளிக்கு உங்களுக்கெல்லாம் சூப்பரான அற்புதமான சேலை கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி பெண்களுக்கு ஆஹ் எல்லாருக்குமே வந்துட்டு, அதாவது பெண்கள் எல்லாருக்குமே நான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா பெருமிதம் பண்றாரு. என்ன இது, ஃப்ரீ தானே, அதே திரும்பவும் யாராவது வந்து சொல்லி காமிக்கிறதுக்கு ஏன் சார்? ஏதாவது உருப்புடுற வேலை நிறைய இருக்கு, அதெல்லாம் ஏதாவது பண்ணலாம்ல. சேலை தரேன், பெண்களுக்கு இதை கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன்னு என்னவோ தெரியல. அண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. அண்ட் இன்னொரு விஷயம் சொல்ல நினைச்சேன், கிங்டம் அப்படின்னு சொல்லி விஜய் தேவரகொண்டா அவர்கள் நடிச்ச அந்த ஒரு படம் தெலுங்கு இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒரு மகா மெகா சூப்பர் ஹிட்டா நல்லா ஓடிட்டு இருக்கிற படமாக இருந்தாலும் தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இன தமிழர்களுக்கு ஒரு எதிரான ஒரு படமாகவும் கருதப்படுது அப்படிங்கிறது இன்னொரு டாக்காவும் இருக்கு. அதுவும் தெலுங்கு இண்டஸ்ட்ரிக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு மாதிரி இந்த ஒரு சர்டன் பீப்புள்ஸை மட்டும் குறை சொல்லும் வகையிலேயே வந்து நீங்க எடுத்துட்டு இருக்கிறது ரொம்ப தப்பு அப்படின்னு நடிகர் பிரசாந்த் முதற்கொண்டு பல பேர் வந்து கேள்வி கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த படம் பத்தியும் அண்ட் இவருக்கு கொடுத்த சி வி சண்முகம் அவர்களுக்கு கொடுத்திருந்த இந்த அபராதம் பத்தியும் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கத்தக்கது. மிஸ் பண்ணாம மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்று முன்னு கூட நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.